கோதுமை மணியாக விதைக்கப்பட்டவர்கள். அயல் நாட்டிலிருந்து வந்தார்கள், திரும்ப போகவே இல்லை. கல்லறை தான் இங்கே நாம் வைத்திருக்கிறோம். இந்த ஜோகன்னா மீட் அவர்களுக்கு 4 குழந்தைகள் பிறந்தார்கள். பிறந்த 4 குழந்தைகளுமே சின்ன சின்ன வயதிலே 3 மாதம், 1 வருடம், 3 வருடம், 4 வருடம் என்று இந்த பகுதியிலே வரிசையாய் 4 கல்லறைகள், குழந்தைகளுடைய கல்லறைகள் இங்கே இருக்கிறது. இந்த குழந்தைகளை எல்லாம் பறிகொடுத்தார். 4 குழந்தைகளை இழக்க கொடுத்த ஒரு தாய். ஆனாலும் இந்த நெய்யூர் பகுதியிலே இருக்கிற மக்களுக்கு ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று இந்த நெய்யூர் பகுதியில் உள்ள மக்களுக்கு இயேசுவை அறிமுகப்படுத்தவும் அவருடைய அன்பையும் அவருடைய நன்மைகளையும் விதைக்கவும் அவர்கள் இங்கே வந்தார்கள். ஆகவேதான் இத்தனை இழப்புகளுக்கு நடுவிலும் ஆண்டவருக்கு சாட்சியாய் நின்றார். அருமையான அம்மையார் அவர்கள் பெண்கள் கல்விக்காக பாடுபட்டு இந்த பகுதியிலே ஒரு சின்ன பள்ளிக்கூடத்தை ஆரம்பித்தார். இன்றைக்கு இந்த பள்ளிக்கூட வளாகத்தை வந்து பார்க்கிறோம். கிட்டத்தட்ட 200 வருடங்கள் ஆகப்போகிறது. ஒரு மிகப்பெரிய மகளிர் மேல்நிலை பள்ளியாய் இந்த பள்ளி உயர்ந்து இந்த பகுதியில் உள்ள ஆயிரக்கணக்கான பெண் பிள்ளைகள் கல்வி கற்று உயர் நிலைமைக்கு வரும் அளவுக்கு இன்று இந்த பணியை பின்தொடர் பணியாக இந்த பகுதியிலே இந்த கன்னியாகுமரி பேராயம் இதை எடுத்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, அருமையான ஜோகன்னா மீட் அவர்கள் 18ஆம் நூற்றாண்டிலே பெண்கள் மேலாடை அணியக்கூடாது என்கிற திருவிதாங்கூர் சமஸ்தான கட்டளையை எதிர்த்து ஜோகன்னா மீட் அம்மையாரும் அவருடைய கணவர் சார்ல்ஸ் மீட் அவர்களும் போராடினார்கள். நீதிமன்றத்திலே வழக்காடினார்கள். முதல் முறையாக கேர்னல் மெக்காலே பிரபுவோடு சேர்ந்து அவர் ஒரு அனுமதி வாங்கினார். ஆராதனைக்கு பெண்கள் வரும் பொழுது குப்பாயம் என்று சொல்லுகிற ஒரு மேல் ஆடையை பெண்கள் அணிந்து கொள்ளலாம் என்கிற ஒரு அனுமதியை பெற்றார். ஆயிரம் ஆயிரம் பெண்கள் தங்கள் மானத்தை மறைத்து சமுதாயத்தில் கௌரவத்தோடு அவர்கள் வாழும் வழியை இந்த அம்மையார் செய்தது மாத்திரமல்ல, வீட்டிலே இருந்து பெண்களுக்கான அந்த குப்பாயத்தை அதிகமாய் தயாரித்தார், அதிகமாய் அதை உற்பத்தி செய்தார். வருகிற ஆராதனைக்கு வருகிற பெண்களுக்கெல்லாம் இந்த குப்பாயம் அணிவித்தார். அதையும் சமஸ்தானம் எதிர்த்தது.
அதையும் எதிர்த்து சார்ல்ஸ் மீட் அவர்கள் இந்த பகுதியில் உள்ள சீர்திருத்தவாதிகளோடு சேர்ந்து பெண்களுக்காக போராடினார். மிக முக்கியமான பங்கு இந்த அருமையான அம்மையாருடைய பங்கு. தன்னுடைய 4 குழந்தைகளையும் இளவயதிலே மரிக்க கொடுத்தார். ஆண்டவருக்காக அவர்கள் விதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற எண்ணத்தோடு அவர்கள் மறுபடியும் இந்த பெண்களுக்காகவே வாழ்ந்தார்கள். 4 விதமான பணிகளை செய்தார்கள். கல்வி பணி, முதலாவது பெண்களுக்கு கல்வி அவசியம் என்று கல்வி பணியை இந்த இடத்திலே நெய்யூரிலே ஆரம்பித்தார்கள். அடுத்து இவர்களுக்கு தேவையானது மருத்துவம். சின்ன குழந்தைகள் தன் பிள்ளைகளே இறந்திருக்கிறார்கள், இவர்களுக்கு மருத்துவம் தேவை, குழந்தைகள் இனி சாகக்கூடாது என்று நெய்யூரிலே இன்றைக்கு சீரும் சிறப்புமாய் மிக பெரிதாய் வளர்ந்தோங்கி இருக்கிற நெய்யூர் மருத்துவமனையை வித்திட்டார்கள். அந்த மருத்துவமனையை ஆரம்பித்தார்கள். மருத்துவ பணி செய்தார்கள், கல்வி பணி செய்தார்கள், மருத்துவ பணி செய்தார்கள். இயேசு கிறிஸ்துவின் அன்பை இந்த பகுதியில் இருக்கிற கிராம மக்களுக்கெல்லாம் எடுத்துரைத்தார். இயேசு எந்த அளவுக்கு ஜனங்களை நேசிக்கிறார், சாதி மத இனம் கடந்து ஆண்டவருடைய அன்பு எத்தகையது, மெய் தெய்வத்தை கண்டுகொள்ளுங்கள் என்று அவர்கள் ஆண்டவருடைய இறைப்பணியை செய்தார். நான்காவதாக மிக முக்கியமான சமுதாய பணி செய்தார். சமுதாயத்திலே ஆண்களும் பெண்களும் சமமாய் கல்வி கற்க வேண்டும். பெண்களுக்கு பல தொழில்களை கற்றுக் கொடுத்தார்கள். பெண்கள் எம்ப்ராய்டரி மாதிரியான அந்த தொழில்களை எல்லாம் கற்றுக் கொடுத்தார்கள். அவர்களுக்கு குப்பாயம் தைக்க கற்றுக் கொடுத்தார்கள். பெண்களுக்கான முன்னேற்ற பணிகளை எல்லாம் செய்தார்கள். இந்த 4 விதமான பணிகளையும் செய்தவர்கள் 1848ஆம் ஆண்டு தன்னுடைய 45வது வயதிலே ஆண்டவருடைய ராஜ்யத்திற்கு சென்றார்கள். மஞ்சக்காமாலை என்ற கொடிய நோய் அவர்களை தாக்கியது. இதோ அவர்கள் பிள்ளைகளை புதைத்த அதே இடத்தில்தான் அவர்களும் விதைக்கப்பட்டிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இந்த நெய்யூர் மக்கள், இந்த நெய்யூர் திருச்சபையார் இந்த வரலாற்றை வருகிற சந்ததியார் மறந்துவிடக் கூடாது என்பதற்காக பெரிய மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் எல்லா தரப்பு மக்களும் மாணவிகளும் படிக்கிற அந்த இடத்தில் நடுநாயகமாக இந்த கல்லறைகள் அமைந்த இடத்தை பாதுகாத்து வருகிறார். அவர்கள் எல்லாரும் இதை பார்க்கிறார். நமக்காய், இந்த நெய்யூருக்காய் பாடுபட்ட ஒரு அம்மையார் இங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று. ஒரு நாள் வரும், அந்த நாளிலே மரித்தோர் உயிரோடு எழுந்திருக்கிற அந்த காலத்தில் அம்மையார் தன் நான்கு குழந்தைகளோடு உயிர்த்தெழுந்து வரும்போது ஆண்டவர்களை பார்த்து சொல்வார், நல்லது, உண்மையும் உத்தமுள்ள ஊழியக்காரன், நீ கொஞ்சத்தில் உண்மையாய் இருந்தாய், உன்னை அநேகத்தின் மேல் அதிகாரியாக்குவேன் என்று ஆண்டவர் இவர்களை பெயர் சொல்லி அழைப்பார். அன்புக்குரியவர்களே, உங்களையும் என்னையும் கூட அப்படி அவர் அழைக்க வேண்டும் என்றால் இவருடைய வாழ்க்கை வரலாறு தருகிற நல்ல காரியங்களை நம் கண்முன் வைத்து அவர்கள் பாதையிலே நாமும் கடந்து வருவோம். ஆண்டவர் நம்மை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.